அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஸ்ரீராம் அவர்கள் கால் பண்ணி இன்னைக்கு வரணும்னு சொல்லியிருந்தார். எனக்கு இங்கே வந்து என்ன சொல்கிறது என்ன பேசுறதுன்னு தெரியல, பெரியவர்கள்லாம் இருக்காங்க. இது வரைக்கும் சொல்லாத எதையும் நான் புதுசாக சொல்ல போகிறதில்ல. அவர் ஒரு பெரிய கடல் மாதிரியானவர். மிகவும் எப்படி சொல்கிறது, நிறைய பேருடைய பிலீஃப்க்கு அகேன்ஸ்டாக அவர் மிகவும் தன்னடக்கமானவர். அது நிறைய பேருக்கு தெரியல. அவர் வந்து இல்லை, இது ஏன் சொல்கிறேன்னா, நாங்கள் ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு வெஸ்டர்ன் மியூசிக் பீஸ் பற்றி ஒரு பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் வந்து அதெல்லாம் பெரிய ஒர்க் அப்படி சொல்லியிருந்தார். நான் வந்து உங்களால் முடியாததெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னா அவர் சொன்னார், இல்லை இல்லை, நமக்கு நம்மளுடைய உயரம் தெரியணும், எனக்கு என்னோடய ஹைட்டு தெரியும் அப்படின்னு சொன்னார். ஸோ இது ஒரு பாயிண்ட்டு. நான் இந்த வரும்போது கூட யோசிச்சிருந்தேன் என்னெல்லாம் சொல்லலான்ட்டு, பட் நிறைய இருக்குது அவரை பற்றி சொல்கிறதுக்கு. வெற்றி சொன்னது மாதிரி தான் நான் ரொம்ப தயங்கி தான் அவர்கிட்ட ஒர்க் பண்ண போனேன். அவர் வந்து ஏன் இவ்வளோ தயங்குறீங்க? இல்லை, ஜென்ரலாகவே நாங்கள் பிறந்ததுலேருந்து உங்கள் மியூசிக் கேட்டு வளர்ந்துருக்கேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் சொன்னார், இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் டேரக்டர், ஒரு டைரக்டர் என்ன கேட்குறாரோ அதை கொடுக்குறதா என்னுடைய ஒர்க்கு, அதனால் நீங்கள் என்ன வேணாலும் கேளுங்கன்னாரு. அது உண்மை. நான் இங்கே வந்தது இந்த படத்துக்கு வாழ்த்துறதை காட்டிலும் அதிகமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலான்னு தான் நான் வந்தேன். அருள் கூர்ந்து எல்லோரும் அவரோட ஒரு தடவை வேலை செய்து பாருங்கள். இது அவருக்கு இல்லை, இது இயக்குநர்களுக்கு ஒரு பெரிய அனுபவமாக இருக்கும். ஏன்னா இப்படி ஒரு டெக்னீஷியன் வந்து இருந்தாருன்னு நாளைக்கு யாருக்கிட்ட சொன்னால் நம்ப கூட மாட்டாங்க. உங்களுக்கு அவரோட ஒர்க் பண்ணி பார்த்தா தான் அந்த அனுபவம் புரியும். எனக்கு அந்த அனுபவம் கிடைச்சதுனால சொல்கிறேன். அப்புறம் வரும்பொழுது நிறைய யோசிச்சுட்டு பெரிய பெரிய ஆசைகளோடு வாங்க. ஏன்னா அவர் ஒரு வனதேவதை மாதிரி எதை கேட்டாலும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். நாம் பெருசாக கேட்டால் அவர் பெருசாக கொடுப்பார். அதனால் அனைவரும் வந்து அவரோட ஒர்க் பண்ணணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். இளைஞர்கள், அப்புறமா ஏற்கனவே அவரோட ஒர்க் பண்ணவங்க அத்தனை பேரும் அவரோட திருப்பி ஒர்க் பண்ணணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். அவ்வளோதான். மற்றபடி இந்த படம் நல்லா வரும்னு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அவருடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்குது. நான் அவருடைய ஒர்க் பண்ணும்பொழுது அதிக நாள் ஒர்க் பண்ணதான தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு மாதம் தினம் போய் அவரோட உட்காந்துக்குவேன். 10-10 நிமிஷம் தான் ஒர்க் பண்ணுவோம். பட் நிறைய கதைகள் கேட்டிருக்கேன் அவர்கிட்ட. ஸோ அந்த கதைகளில் நிறைய விஷயங்களை அருண் படமாக எடுப்பார்னு நினைக்கிறேன். இந்த படம் எப்படி எடுப்பாங்கன்னு நான் ரொம்ப தயங்கி இருக்கும் பொழுது ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படின்னு நான் நினச்ச பொழுது இந்த மலைப்பெல்லாம் இல்லாமல் இந்த மாதிரி தயக்கங்களை பற்றியெல்லாம் பெருசாக கவலைப்படாத ஒரு டைரக்டர் இருக்கார். அதனால் அவர் அருண் அதை பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். அப்புறம் எந்த பாத்திரத்தை கொடுத்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய நடிகர் இருக்கிறார். அவர் அதை சிறப்பாக செய்வார்னு நினைக்கிறேன். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே, உங்கள் பாசத்திற்குரிய Bharathiraja ஒரு ஏதோ ஒரு புதிய உலகுக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. உள்ள வரும்போது என் நண்பன் இளையராஜா, உலகத்தில் நம்ம எதை எதையோ அதிசயமாக பார்ப்போம். உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவாங்க. இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க. இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு செல்லும். இந்தியாவிலேயே இதுவரையிலும் நானும் சினிமா கலைஞனாக வந்திருக்கேன், எத்தனையோ மியூசிக் டைரக்டர் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் அவன் சைல்ட்ஹுட்லேருந்து நான் கூடவே வந்தவன். அது என்ன சக்தியோ அவனுக்கு. அவன் கண்ணை பாருங்க, ஒரு பவர், ஒரு பவர்ஃபுல் ஐஸ். அந்த உடல் மூஞ்சிலிருந்து எப்படா என்னடான்னு மேடை நாகரிகம் கருதி நான் பேசவில்லை என்று தவறாக எடுத்து விடாதீர்கள். ஏன்னா நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம், ஆனால் சொல்ல முடியல. அவன் தான் எனக்கு சொல்லி பழக்கம். அதனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன். எனக்கு ரொம்ப அதிசயம். பக்கத்திலிருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன். When he compose, he forget himself. அவன் மூச்சோட இசையாக தான் வெளியே வரும். சும்மா அந்த விரலை வச்சு தட்டு தட்டுனா நம்மளுக்கு இசை சத்தம் தாங்க. ஹார்மோனியை பற்றி அவன் கீபோர்டு வாசிக்கிறதில்ல. அந்த ஹார்மோனியை பற்றி என்னை வாசி வாசி அவனை போட்டு துன்புறுத்தி எல்லா விரலையும் இழுத்து விடுறான். அவனும் ட்ரை பண்ணுறான், நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான்னு விட மாட்டேங்குது அந்த ஹார்மோனியம். ஏய் கைவி கைவி அப்பேற்பட்டோம். என்ன ஏன்னா உள்ள நுழைஞ்சோன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இளையராஜாவுக்கு பார்த்து என்னடா வாழ். இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனையும் ஒன்று சேர்ந்து அவனுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும். அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துக்கணும் ஒரு ஆசை. அது ஒரு தூய்மையான சட்டை, தூய்மையான மூஞ்சி. எப்படா என் கூட தான் இருந்தேன், எப்படி இப்படி ஒரு ஞானம் வந்துச்சு?
சின்ன வயசுலேயே ஞானம். நான் எல்லா இடங்களும் சொல்லுவேன், அந்த காலத்து இன்னைக்கு என்ன, அந்த காலத்திலேயே ஒரு கம்பியை போட்டுக்குவான், இதில் கட்டுவான், இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவான், ஒரு பூட்டு எடுத்துக்குவான். நல்லா கவனிங்க, இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டேன். டொங்கின்னு ஒரு தட்டு தட்டுவான், இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் இப்படி போகும்ல, வாசனை பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மேடையில் இருக்க சொல்லலாம். உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி. காலங்களால் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது. நானே அசந்து போறேன். கூட ஒரு பெத்த தாய் தகப்பனுக்கு பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சிருவோம். அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல, உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருகதி இருக்கான்னு தெரியல. The great Ilaiyaraaja. இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்றது, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி பண்ணணும். அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து செய்யணும். பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும். ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது. இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா. அது வரும். அது dhanush எனக்கு ஆச்சரியம், எப்படி கடவுள் போய் இப்படி சேர்த்து வைக்கிறாரு. நான் ரொம்ப அதிசயப்படுத்துவேன் dhanush. ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி நான் இவன் நடிகனா எடுக்கிறதா, இயக்குனரா எடுக்கிறதா, எழுத்தாளனா எடுக்கிறதா, எந்த இதுக்கும் கட்டுப்படாம இந்த dhanush எல்லாமுமாய். நான் கூட வேலை செஞ்சேன், மிரண்டு போயிட்டேன். அதே மனிதாபிமானத்திலே கிரேட். சரியா கடவுள் கொண்டு சேர்த்திருக்காரு பாருங்க இளையராஜாவின் dhanush. ஏன்னா ஏதோ நடக்க இருக்கிறது, இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்க இருக்கிறது. அதனாலதான் ரெண்டு பேரையும் கடவுள் கூட அந்த உட்கார வச்சுட்டார். ரொம்ப பேசக்கூடாது இளையராஜாவை பற்றி போடுவாங்க நீங்கள். ஏன்னா தெரிஞ்சது தானே கதைச்சுக்கிட்டே இருக்கணும். They will prove, அவங்க நிரூபித்து காட்டுவாங்க. பாரதி ராஜா என்ன, எந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான், யார் ராஜாவாக இருந்தாலே தோத்துருவாங்க, இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்பான்.
அது ஒரு பாட்டு ஒன்று போடுவான், ராஜா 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 இந்த ராஜா தூக்காது. அது என்ன எனக்காக போட்டு கேட்டேன், தூக்காத எங்கும் கூஞ்சாடணும். Great man. வெற்றி மாறனா ரொம்ப அசட்டாக நினைக்கிறது. dhanush வெற்றி மாறன்லாம் இந்த நாட்டுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய அசட். இளையராஜா வீட்டில் வந்து உட்காந்துருக்காங்கன்னா எனக்கு இளையராஜா போய் உட்காந்து பேசுறதுக்கே அவன் அங்கே இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது அவன் கேட்பான். ரொம்ப அற்புதமாக இருக்கு நம்ம சொல்லி பார்ப்போம். என்ன அற்புதம்? இல்லை பாட்டு சூப்பர். இல்லை அந்த ஓட்டுங்க என்ன தெரியும் மியூசிக் பற்றி கேட்டுறோம். நான் உனக்கு பிரம்மமாக பாராட்டுவேன், உனக்கு என்ன தெரியும் மியூசிக் பற்றி தெரியாதுதான். அதனால தான் such great people. என் கமலஹாசன் நான் வரிசையாக சொல்ல முடியாது. அவன்லாம் கலையுலகத்துடைய மிகப்பெரிய சொத்து. தண்ணி விடுங்க போவேன். 16 வயதுல படம் எடுக்கும்போது அவன் பெரிய பாப்புலர் ஹீரோ, மலையாளங்கள் அது இது நடிச்சுட்டு இருக்காரு. பாரதி ராஜா கூப்பிட்டு, எனக்கு கலைஞர் இல்லையா, கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாம் தெரியாது, இந்த ட்ரெஸ்ஸு இப்படி இருக்கணும், காக்கி சட்டை உள்ளக்கா மாதிரி நடைய அவன் கொடுத்த நடதான். அதில் டென்ட்டு கடி டெங்கு அடி டெங்கு ஒரு நட நடப்பான். கடவுள், நான் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிங்க. kamal கூட சேர்ந்து சேர்ந்து dhanush கூட வெற்றி மாறேன். நான் தான் லக்கி ஃபெல்லோ. நான் தான் அந்த 16 வயதில் ஒரு நட நடப்பான் கமலஹாசன். எவனாவது எல்லா ஹீரோ, ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கழட்டி போட்டு ஒரு கோணம் மட்டும் தான் கொடுத்தேன். அவன் ஒண்ணுமே சொல்ல, என்ன பண்ண, என்ன கட்டணமா இல்லை அவுத்து விடணுமா சொல்லுதான். அந்த துணிச்சல் இல்லவன். கலைஞர்கள் அவனை மாதிரி துணிச்சலான கலைஞன், சாக்ரிஃபைஸ் கலைஞன் கிடையாது. ஏதோ கேரக்டர் பண்றது இல்லை அந்த ஆளு. அதை எங்கேயோ அந்த 10 செகண்ட்ல உள்ள நுழைஞ்சு நமக்கே தெரியாத ஒரு டைமென்ஷன் வரும். நம்ம இப்படி நினைச்சுட்டு இருப்போம், ஆத்தாவையும் காசு விடுன்னு எப்படி சொல்லுறது, நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம். ஆத்தாவையும் காசு விடு போறேன்னு சொல்லுங்க சார், அதில் சேஞ்சஸ் பண்ணுவோமா?
இந்த ஸ்லாங்கே வேற மாதிரி இருக்கும், உச்சரிப்பு. அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா, கமலஹாசன், Dhanush, வெற்றிமாறன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான். மிகச் சிறப்பாக இந்த படம் வந்து the world record from Tamil, the world record from Tamil வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும், சைனாக்காரன் பார்க்கணும், அமெரிக்கன்ஸ் பார்க்கணும், எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும். இது வெற்றி அடைய நான் வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை. There is no words to catch and tell. என்னால் வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை. இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல. சரி வந்துடும். ஏன்னா இளையராஜா நான் எப்படிடா வீட்டில் படுக்க முடியும்? எதிர் நிற்கிறேன், நடந்தெல்லாம் காட்டிட்டு தான் வந்தேன். என்னை விட மாட்டேன்ட்டாங்க. நடக்க மாட்டேன், மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துட்டு உனக்கு உடம்புக்கு சரியில்லைன்னு நடந்து காட்டுறேன். நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன். அதே மாதிரி ஹாசினி வந்து சார் மேலே என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் கிங்காக வர வேண்டும் என்று நினைப்பேன். அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் Bharathiraja தன்னை இழக்க மாட்டார் அப்படின்னு நினைச்சுக்க அவசியம். I love the cinema. எனக்கு வேற என்ன அறிவு ஒன்றும் தெரியாது, சினிமாவை தவிர ஒண்ணுமே தெரியாது. அதுலேயும் போனா தான் எனக்கு மரணம். அதனால don't feel for me, I am okay, I am okay. Now I am announcing, okay, I will do more films till the last film. எப்பயாவது வரும், ஒரு 100 வயசுலையோ 105 வயசுலையோ ஆசை பார்த்தீங்களா, ஒரு 100 வயசுலையோ 105 வயசுலையோ டைரக்ட் பண்ண அப்படிங்கிற ஒரு இதோடு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை கூறி இந்த வேர்ல்டு ரெக்கார்டாக இந்த இளையராஜா படம் வர வேண்டும். அவன் அருள்மாதி ஒரு டைப்பான ஆள், டைரக்டருக்கானே. ஐயோ ஐயோ ஐயோ, அவன் குலகாரன். ஆமா, நீங்க அவன் படம் பாருங்க, குலகாரன்னு தெரியும். அற்புதமான டைரக்டர். நான் எப்படா உனக்கு இவ்வளோலாம் வருது, நாங்களும் தான் இத்தனை படம் பண்ணிட்டோம், டைரக்டர் வந்துட்டோம். ஆனால் ஷாக் வித் அருண் கிரேட். உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது. மிகப்பெரிய உலக ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டாக இது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
சார், ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் சார். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீங்களும் ராஜா சாரும் ஒரே மேடையில இருக்கீங்க. ஒரு போட்டோ வேணும். இத்தனை போட்டோகிராஃபர்ஸும் கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும் மேடையில.
போட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் கொஞ்சம் உட்காந்துட்டீங்கன்னா பின்னாடி வீடியோல எடுப்பாங்க. Please, thank you. All photographers, Prakash உட்காருங்க.
உட்காருங்க. அங்க வீடியோஸ் எடுக்கிறவங்க எடுக்கட்டும். Please photographers, please sit down. Let the videographers. Dhanush மேல வரீங்களா? Dhanush, Dhanush மேல வாங்க ப்ளீஸ். வந்துட்டார்.
ராஜா ராஜா ராஜன் இந்த ராஜா பூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா.
எல்லோருக்கும் நன்றி. போட்டோகிராஃபர்ஸ் ப்ளீஸ் அவங்களுக்கு வழி விடுங்க. Requesting photographers to give way for the people to get down from the stage. தயவு செய்து. எஸ், நன்றி நன்றி. Kamal அவர்களை.